சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை, திமுகவினர் வடக்கு தெற்கு பிரச்சனையை மீண்டும் கையில் எடுத்துள்ளதாக தெரிவித்தார். இந்த வடக்கு தெற்கு பிரச்சனை என்பது அறுந்து போன செருப்பு போன்றது. அதை மீண்டும் கொண்டு வந்தால் அதன் விளைவை திமுகவினர் சந்திக்க வேண்டியிருக்கும் என அண்ணாமலை எச்சரித்துள்ளார். எல் முருகன் பற்றி டிஆர் பாலு பேசியதை நாங்கள் சாதி ரீதியாக கொண்டு செல்லவில்லை. டிஆர் பாலு எல் முருகன் அமைச்சராக இருக்க தகுதியற்றவர் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். அவரது உடல் மொழி, பேசிய பேச்சை மக்களும் பார்த்துள்ளனர். எனவே அதை வேறு எந்த கோணத்தில் எடுத்துக்கொள்ள முடியும்? இதில் சமூக நீதி இல்லையே. ஏற்கனவே ஒருமுறை நாங்கள் என்ன தீண்டத்தகாதவர்களா என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். 4.5 ஆண்டு காலம் பாஜக தயவில்தான் அதிமுக ஆட்சி இருந்தது என்ற ஓபிஎஸ் கருத்து பற்றி நான் கருத்து கூற முடியாது. உள்கட்சி பிரச்சனையில் நாங்கள் குளிர்காய மாட்டோம். 2017 2021இல் அதிமுக எப்படி இருந்தது என்று பாஜகவிற்கு தெரியாது. ஆனால் அந்த கட்சிக்குள்ளே இருந்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு அது தெரிந்து இருக்கலாம். பிரதமர் மீது தொடர்ந்து மரியாதை வைத்திருக்கும் ஓபிஎஸ்க்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சென்னைக்குள் நடைபயணத்திற்கு அனுமதி வழங்காததால் காவல்துறை மீது எங்களுக்கு எந்த கோபமும் இல்லை. சென்னைக்குள் போக்குவரத்து முக்கியத்துவம் உள்ள சாலைகளில் இல்லாமல் மற்ற சாலைகளில் அனுமதி தந்தால் போதும் என்றுதான் கேட்டோம். எங்கள் பாத யாத்திரையில் இதுவரை எந்த பிரச்சனையும் ஏற்பட்டதில்லை. பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி வழங்கிய காவல்துறைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று அண்ணாமலை அறுந்து போன செருப்பு என்று திமுகவினர் வடக்கு தெற்கு பிரச்சனையை கையில் எடுத்துள்ளதை கூறி எச்சரித்துள்ளார். அந்த எச்சரிக்கையின் விளைவு என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.